கூடிய ஒன்றிய பாஜக அரசுக்கு tamilnadu என்றால் தொடை இரண்டும் நடுங்கக்கூடிய ஒன்றிய மோடி அரசு தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சித்து வரக்கூடிய இந்த நிலையை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்ற அந்த நாள் தொட்டு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் கண்டித்து வந்து கொண்டிருக்கிறார். இருந்த போதும் ஒவ்வொரு முறை பட்ஜெட் நிதி ஒதுக்கும் பொழுது தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபாய் ஒதுக்காமல் இருப்பதோடு tamilnadu என்கின்ற இந்த பெயரே அந்த பட்ஜெட்டில் இடம்பெயராத அளவிற்கு தமிழ்நாட்டின் மீது வன்மத்தையும் வெறுப்பையும் கக்கிக் கொண்டிருக்கிறது பாஜக அரசு, மோடி அரசு. காரணம் என்ன என்று சொன்னால், மோடி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வெற்றி பெற்று நானூறு இடங்களை பெற்று இந்தியாவில் தனிப்பெரும்பான்மையாக ஒரு ஆட்சியை நடத்துவார், மிகப்பெரிய தலைவராக உருவெடுப்பார் என்று பாஜக இந்தியா முழுவதும் பிரச்சாரம் செய்தது. மோடியை பார்த்து சீனா பயப்படுகிறது, மோடியை பார்த்து பாகிஸ்தான் பயப்படுது, மோடியை பார்த்து பக்கத்து நாடெல்லாம் பயப்படுது என்று சொன்ன அந்த மோடியை ஓட ஓட விரட்டி அடித்து மைனாரிட்டி அரசாக மாற்றி அமைத்த ஒரே தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த ஒப்பற்ற தலைவர். அவருடைய ஆற்றலை பொறுத்து கொள்ள முடியாமல் ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்க துடிக்கிறது. தமிழ்நாட்டிற்கு ஒரு ரூபாய் தரல. தமிழ்நாட்டினுடைய மாணவர்கள் படிக்க வேண்டிய கல்விக்காக ஒதுக்க வேண்டிய இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை தமிழ்நாட்டிற்கு ஏன் ஒதுக்கவில்லை என்று கேட்ட பொழுது, tamilnadu hindi கத்துக்கணும், tamilnadu மும்மொழி கொள்கைக்குள்ளார வரணும் என்று பாஜக பாஜகவினுடைய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் திமிர்த்தனமாக ஆணவமாக பேசுகிறார். தமிழ்நாட்டை நோக்கி கேள்வி கேட்கிறார். ஏன் தமிழ்நாட்டுக்கு அரசியலமைப்பு சட்டம் தெரியாதா? tamilnadu அரசியலமைப்பு சட்டத்துக்கு கீழே வராதா? tamilnadu இந்தியெல்லாம் கத்துக்க முடியாதா என்று கேட்கிறார். அரசியலமைப்பு சட்டத்தை பத்தி தர்மேந்திர பிரதானோ மோடியோ அமித்ஷாவோ தமிழர்களுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து சொல்லித்தர வேண்டிய தேவையில்லை. காரணம் என்ன அப்படின்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கொளுத்தி அதை முதல் சட்ட திருத்தமாக மாற்றிய தந்தை பெரியார் தோன்றிய மாநிலம் tamilnadu. அரசியலமைப்பையே திருத்தி எழுதியவர்கள் தமிழர்கள். எங்களுக்கு வந்து நீங்க அரசியலமைப்பு சட்டத்தை சொல்லித்தர வேண்டிய தேவையில்லை. அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் தர்மேந்திர பிரதானுக்கும் இன்னும் பாஜகவில் இருக்கக்கூடிய அத்தனை அல்லு சில்லுகளுக்கும் hindi சொல்லித்தா hindi படிக்க மாட்டியான்னு கேட்கிறவங்களுக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புவது ஒன்றே ஒன்றுதான். இந்திய ராணுவம் துப்பாக்கி முனையை தூக்கி கொண்டு எங்களுடைய இளைஞர்களுடைய நெஞ்சில் வைத்து துப்பாக்கி குண்டுகளை பாய்த்து நூறு பேர் செத்து வீழும்போது கூட hindi வீழ்க தமிழ் வாழ்க என்று செத்து மடிந்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள். உன்னுடைய முன்னோர்கள் எல்லாம் மோதி மோதி மூக்குடைப்பட்ட மாநிலம் tamilnadu. எங்களுக்கு வந்து hindi பாடம் எடுக்க வேண்டிய தேவை tamilnadu இல் இது கடைசி கருப்பு சிவப்பு துண்டு இருக்கும் வரை, கடைசி திமுக காரன் நடமாடும் வரை ஒருபோதும் hindi திணிப்பை, ஒருபோதும் பாஜகவை, ஒருபோதும் சர்வாதிகாரத்தை, ஒருபோதும் மதவாதத்தை அனுமதிக்கவே மாட்டோம் அப்படிங்கிறத பாஜக தெரிந்து கொள்ள வேண்டும். இங்க நமக்கு முன்னாடி பேசிய சகோதரி சொன்னது போல தொடர்ந்து hindi படிங்க, hindi படிங்க. சரி, hindi படிக்கிறதுனால என்ன பிரயோஜனம்? தமிழும் ஆங்கிலமும் அரசு பள்ளிகள்ல tamilnadu இல் படித்த இளைஞர்கள் உலகம் முழுக்க நூற்றி தொண்ணூத்தி ஐந்து நாடுகள்ல அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்கில்னு சொல்லக்கூடிய ஒயிட் ஸ்காலர் ஜாப் வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்தியா இந்தியாவிலிருந்து அதிகமாக வெளிநாடு சென்று உயர் பதவிகள் வகிக்கக்கூடியவர்கள் tamilnadu இல் தமிழ் வழியில் படித்தவர்கள் தான். உலகம் முழுக்க கோலோச்சிட்டு இருக்காங்க. நீங்க சொல்லக்கூடிய hindi படிச்சா என்ன ஆகும், hindi படிச்சா என்ன ஆகும் அப்படின்னு, இல்ல எதுக்கு படிக்கணும்னு பாஜகவே சொல்லுது. தமிழிசை சொல்றாங்க, hindi படிச்சா பானிபூரிக்குள்ள போய் ரெண்டு பானிபூரி எக்ஸ்ட்ரா கொடுன்னு கேட்கலாம். hindi படிச்சா ஹோட்டல்ல நாஸ்டா துண்ண போகும்போது ரெண்டு பொட்டுல சட்னி சாம்பார் எக்ஸ்ட்ரா கொடுன்னு கேட்கலாம். hindi படிச்சா ஒரு ஒரு பெண் சொல்லுது, hindi படிச்சா ரேப் பண்ண வரும்பொழுது ஹிந்தியில என்ன ரேப் பண்ணாதன்னு சொல்லலாம். ஒருத்தனாவது hindi படிச்சா அறிவு வளரும், hindi படிச்சா வேலை வாய்ப்பு கிடைக்கும், hindi படிச்சா வெளிநாடு போலாம், hindi படிச்சா கை நிறைய சம்பாதிக்கலாம்னு சொல்றானா? எவனும் சொல்லல. காரணம் என்ன? hindi படிச்சா என்ன நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்தியாவினுடைய மானத்தை, இந்தியர்களுடைய பெருமையை கப்பலேத்திட்டு இருக்கிறார் யார்? நரேந்திர மோடி. அமெரிக்காவுக்கு போறாரு, அங்க போய் பத்திரிகையாளர்கள்ட்ட சந்திக்கிறாரு. பத்திரிகையாளர்கள் கேட்கக்கூடிய, ஆங்கிலத்தில் கேட்கக்கூடிய கேள்விக்கு மோடிக்கு பதில் தெரியல. அவன் கேவலமா கிண்டல் பண்றான், அதற்கும் பல்ல காட்டி சிரிச்சிட்டு இருக்கிறாரு. ஏன மாடுன்னா கோண மாடுன்னு சொல்லக்கூடிய வகையில தான் மோடியினுடைய பதில் அங்க இருக்குது. மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் ஒன்னும் தெரியாத தற்குறி அண்ணாமலை உட்பட அத்தனை எடுபடி கூட்டங்களையும் ஒன்னே ஒண்ணு சொல்றோம், tamilnadu க்கு வாங்க, tamilnadu ல இருமொழி கொள்கை வாங்க வாங்க. இன்னும் உங்களுக்கு குறிப்பா சொல்றோம், எந்த கட்டணமும் கிடையாது, எந்த சலுகையும் கிடையாது. கும்மிடிப்பூண்டியில எங்க எம்எல்ஏ டிஜேஎஸ் அவருடைய பள்ளிக்கூடம் இருக்குது, நாங்க கூட்டு போறோம், இல்ல அரசு பள்ளிகளிலேயே கூட்டு போறோம், அனுமதிக்கிறோம். ஃபீஸே இல்லாம உங்களுக்கு ஆங்கிலம் கற்று தரோம், அறிவை வளர்த்துக்கோங்க, தமிழ் கற்றுத்தரோம், இலக்கண இலக்கியங்களை தெரிஞ்சுக்கோங்க. அதை விட்டுட்டு ஒண்ணுக்கும் உதவாத இந்திய கொண்டு வந்து எங்க கிட்ட திணிக்கணும்னு நினைச்சா tamilnadu இனுடைய நிரந்தர தலைவர், நம்முடைய நெஞ்சமெல்லாம் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரே தலைவர் டாக்டர் கலைஞர் சொன்னார், மிசா காலத்துல சொன்னார், நீங்க மிசாவை அனுமதிச்சா தமிழ்நாட்டுக்குள்ளார விசா வாங்கிட்டு தான் வரணும் என்று சொல்லி எச்சரித்தார் நம்மளுடைய தலைவர் கலைஞர். அதையே தான் இன்றைக்கும் நாங்க சொல்றோம். நீங்க delimitation சொல்லி இவ்வளவு அறிவு ஆற்றல் மிகுந்த ஏன் இன்னைக்கு தொகுதி மறுசீரமைப்பு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதிகளை குறைக்கணும்? எதனால? ஏன்னா தமிழ்நாட்டுல இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களையும் ஒருங்கிணைக்கக்கூடிய வல்லமை பொருந்திய ஒரு ஆற்றல் மிக தலைவராக நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான தலைவர் இருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் என்ன திட்டங்களை தீட்டுகிறார், ஒவ்வொரு நாளும் என்ன அரசியல் அறிவிப்புகளை கொடுக்கிறார் என்று இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களும் உற்று நோக்கக்கூடிய வகையில தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இன்னைக்கு இந்திய அளவில் அவருடைய செல்வாக்கு உயர்ந்திருக்கிறது. அப்ப தமிழ்நாட்டினுடைய குரலை ஒடுக்கணும் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதிகளுடைய எண்ணிக்கையை குறைக்கணும், hindi பேசக்கூடிய சாமியார்களுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்தணும். இன்னைக்கு தமிழ்நாட்டுல தொகுதி இந்தியா முழுவதும் மறுசீரமைப்பு, தொகுதிகளை மறுசீரமைப்பு பண்றோம், delimitation சொல்லி மோடி அரசு சூழ்ச்சிகரமான திட்டத்தை கொண்டு வந்திருக்க பொழுது அந்த சூழ்ச்சிகளை உணர்ந்து இந்தியா முழுவதும் எந்த தலைவரும் விழித்தெழாத பொழுது, இந்தியா முழுவதும் எந்த தலைவருக்கும் இதை பற்றி புரிதல் இல்லாத பொழுது, இந்தியா முழுவதும் எந்த தலைவரும் மோடியினுடைய சூழ்ச்சியினுடைய தந்திரங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்பாக மோடியினுடைய சூழ்ச்சிகளை தோலுறுத்தி காட்டி இந்தியாவிற்கு இதனுடைய தீங்கை சுட்டிக்காட்டிய முதல் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான தலைவர். இந்த நாட்டில் திமுக காரன் இருக்கிற வரை, இந்த நாட்டை திமுக ஆளும் வரை எங்களுடைய தலைவராக தளபதி ஸ்டாலின் இருக்கக்கூடிய வகையில் இன்னும் அரை நூற்றாண்டு காலம் வழிநடத்தக்கூடிய தலைவராக எங்களுடைய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இருக்கிற வரை ஒடுக்கப்பட்டவர்களின் குறையாக, இல்லாத மக்களினுடைய குரலாக, பிற்படுத்த மக்களுடைய குரலாக, சிறுபான்மையினருடைய குரலாக, ஏழை எளிய மக்களுடைய குரலாக திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் இருக்கும். இந்த இயக்கத்தை பார்த்து இன்றைக்கு காலையில அறிக்கை கொடுத்திருக்கிறானுங்க, திமுக என்ன செஞ்சிருச்சு தமிழுக்கு, திமுக என்ன செஞ்சிருச்சு இந்த நாட்டுக்கு, இன்னும் பத்து மாதங்கள் தான் நாங்க ஆட்சிக்கு வர போறோம், திமுக ஆட்சியை தூக்கி போட போறோம், திமுகவை காணாம அடிக்க போறோம். தொடர்ந்து பதினோரு தேர்தல்கள்ல இந்திய அரசியல் வரலாற்றில் எவன் ஒருவனும் சாதிக்க முடியாத சாதனையாக நின்ற தேர்தல் எல்லாம் வென்ற தேர்தலாக இருக்கக்கூடிய தலைவர் கலைஞரனுடைய வாரிசாக தளபதி அவர்கள் பதினோரு தேர்தல்கள்ல தொடர்ந்து வெற்றி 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 முரசு அடிச்சிட்டு இருக்கிறாரு. இந்த இயக்கத்தை அழித்து விடலாம், ஒழித்து விடலாம், காணாமாக்கிடலாம்னு சொன்ன எத்தனையோ பேரு, அத்தனை பேரையும் குழிக்குள்ளார வச்சு மலர் வளைய வச்சு இரங்கல் கடிதம் எழுதியவன் திமுக காரன். உங்களை பார்த்து எங்களுக்கு பரிதாபமாக இருக்கிறது. திராவிட மாடல் இந்தியாவை வழிநடத்தும் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் சொன்னது போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெற்று ஏழாவது முறையாக திமுக ஆட்சி பொறுப்பில் அமரும். இரண்டாவது முறையாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான தலைவர் ஆட்சியை அமைப்பார். வளம் பெருகும், tamilnadu வெல்லும், திராவிட மாடல் வெல்லும் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.